Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா சாஃப்டான ஒரு tiffin ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காரசாரமாக சூப்பராக இருக்கும். வாங்க tiffin செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி அவல் வச்சுட்டு பொடி kozhukattai தாங்க பண்ண போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் அவல் நீங்கள் சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வெள்ளை அவல் கால் கிலோ எடுத்துருக்கிறேன். இதை இப்போ ஒரு ரெண்டு தண்ணிக்கு நல்லா கைவிட்டு பிசைஞ்சு அலசி எடுத்துக்கலாங்க. அவல் வந்து அந்த தூசு எதுவும் இல்லாத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு அலசிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாயிடும். அவல் வந்து ஊற வைக்க வேண்டாம். நமக்கு ரெண்டு தடவை கழுவி எடுத்தால் போதும். நல்லா தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது அவலில். நீங்கள் வடிகட்டிட்ட வடிகட்டியில் வடித்தாலும் கூட பரவாயில்ல. இதுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பிசைகிறதுக்கு தண்ணி சேர்த்து நம்ம பிசைய போகிறது இல்லைங்க. தயிர் சேர்த்து பிசைய போகிறோம். தயிர் வந்து புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ரவை, உப்பு, தயிர், அவல் எல்லாமே ஒன்று போல் பிசைஞ்சுக்கோங்க. பத்தலை அப்படின்னா ரெண்டாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. எடுத்த உடனே நிறைய தயிர் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்பவும் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா பிசு பிசுன்னு இருக்கும். அதனால் நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசையும் போது நல்லா நமக்கு அந்த அவல் வந்து உடஞ்சி வரும். மிக்சியிலலாம் போடக்கூடாதுங்க. கையிலே நல்லா பக்குவமாக பிசைஞ்சு செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் ரெண்டாவது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இதை இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். அதாவது உங்களுக்கு நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டைகள் வேணும்னாலும் உருட்டிக்கோங்க, அல்லது சிறு நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டை வேணும்னாலும் உருட்டிக்கலாம். அது உங்களோட ஆப்ஷனல் தாங்க. சிலிண்டர் மாதிரி கூட உருட்டிக்கலாம். நான் இப்போது இந்த மாவை இந்த மாதிரி எடுத்து நம்ம கையில் எண்ணெல்லாம் அப்ளை பண்ண வேண்டியது இல்லைங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கிட்டத்தட்ட நல்லா சப்பாத்தி மாவு மாதிரியே தாங்க இருக்கும். கையிலெல்லாம் ஒட்டாது. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம தட்டில் துணியை போட்டு உருட்டி வச்சுருக்கிற இந்த உருண்டைகளை இந்த இட்லி தட்டில் கொட்டிக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டினாலும் பரவாயில்ல, தாளிக்கும் போது நமக்கு எல்லாம் தனித்தனியாக வந்துடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். இதுக்கு சட்னியெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி அடுக்கிட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் நமக்கு வெந்தால் போதும். டக்குன்னு வெந்துடும். ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காதுங்க.
இப்போ தட்டில் உள்ளதெல்லாம் இட்லி தட்டுக்கு மாற்றியாச்சு. இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணியுமே நல்லா சூடாயிருச்சு. சூடானோடனே நம்ம தூக்கி இந்த கொழுக்கட்டை அடுக்கி வச்சுருக்கிற தட்டை மூடி வச்சு பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடாகட்டும். வேக வச்ச கொழுக்கட்டைகளெல்லாம் ஒரு தட்டில் கொட்டிக்கோங்க. இப்போவுமே பார்க்குறக்கு உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்குதே அப்படின்னு தோணும். தாளிக்கும் போது எல்லாமே உதிரி உதிரி ஆயிரும். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கு வரமிளகா ஒரு நாலு வரமிளகா காம்பு கிள்ளிட்டு ஒன்று ரெண்டாக கிள்ளிக்கோங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வரமிளகாயை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகா கிள்ளி சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு காரல் மூஞ்சி கடிக்காமல் இருக்கும். இப்போ வரமிளகாயும் நல்லா வறுப்பட்டுருச்சு. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாமே வறுப்பட்டுருச்சு. இப்போ வேக வச்ச கொழுக்கட்டையை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஓரமாக இருந்து கிளறி விடுங்க. நடுவில் விட்டோம் அப்படின்னா கரண்டி பட்டு கொழுக்கட்டை உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் ஓரமாக கிளறி விட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எள்ளு இட்லி பொடி செய்து வச்சுருக்குறோம். இந்த எள்ளு இட்லி பொடியை ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தூவி விட்டு கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறும்போது இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் கொழுக்கட்டையை வதக்கின உடனே எல்லாம் உதிரி உதிரி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம தட்டும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்தது, இப்போ நல்லா உதிரி ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் இதை போட்டு தாளிப்பு கிளறணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரு அரை மூடி எலுமிச்சை பழசாறு மேலே பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா தாராளமாக மல்லித்தழையை தூவி நல்லா ஒரு கலர் கிளறி விட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். அருமையான அவல் வச்சுட்டு ஒரு வீட்டில் பொடி இட்லி பொடியும் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு tiffin ரெடி ஆகிடுச்சுங்க. அவல் பொடி கொழுக்கட்டை செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ந மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து லாங் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சுவையான அவல் பொடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். கையில் எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அப்படி ஒரு விரலில் பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.